இந்த லவ் என்னாச்சு? ஏன் ஆஹ், இவ்வளவு தூரத்துக்கு பண்ணது எப்படி பிரேக்கப் ஆச்சு? What happen?
பிரேக்கப்லாம் இல்ல, she is no more.
ஓ ஐயோ, மீன் if you wish நீங்க ஷேர் பண்ணலாம், என்ன ஆச்சு?
அவங்க ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாங்க.
ஏன்னா இது அவ்வளவு ஈஸியா வந்து ஆஹ், ஜீரணிச்சுக்க முடியாத ஒரு துன்பியல் சம்பவம், ஆஹ், ஒரு ஒரு கசப்பான அனுபவம். இது எப்படி ஆஹ், அதுல இருந்து விலகி வந்தீங்க, எப்படி மீண்டு வந்தீங்க?
இல்ல, அவளோட மெமரியோட தானே நான் வாழ்றேன். இந்த ஷோல்டரை யார் டச் பண்ணாலும் அவ டச் பண்ண ஞாபகம் தான் வரும். அவள்கிட்ட நான் ஃபர்ஸ்ட் என்னை பத்தி நீ என்ன நினைக்கிற அப்படி சொன்னப்போ, பேபி ஒரு குட்டி மீன் தொட்டி, சில்லுன்னு கொஞ்சோண்டு தண்ணி, அதுக்குள்ள குட்டி கோல்டு ஃபிஷ், அதுக்குள்ள சின்ன இதயம், அந்த சின்ன ஹீட் அளவுக்கு நமக்கு வாழ்க்கை இருந்தா போதும், அந்த வாழ்க்கை எனக்கு கொடுப்பியான்னு கெஞ்சினேன். நான் ஒரு வருஷமா உன்னை லவ் பண்றேன், அந்த மாதிரி எனக்கு ஒரு சின்ன மொமெண்ட் கொடு லைஃப்ல, நான் வாழ்ந்துருவேன், என்னை வந்து என்கிட்ட பேசாம இருக்காத அப்படி சொன்னேன். அதனால அந்த மொமெண்ட் வந்து ரொம்ப பெரிய வேல்யூபிள் என் லைஃப் சார். அவ வந்து ஒவ்வொன்னுத்துலயும் அழகு sir. She made my day every day. ஒரு பைக் எடுத்துட்டு போய் அவ அவ காலை பாக்கிறதுக்காண்டே பைக் எடுத்துட்டு போன நாளுங்கள் எத்தனை தெரியுமா? மூணு வருஷமா ஈவினிங் வெளி.